Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ரோட்டுக்கடை காளான் எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஈவினிங் டைம் டீக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். அந்த ரோட்டுக்கடை காளானை எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் காளான், இரநூறு கிராம் முட்டைக்கோஸை நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு இரநூறு கிராம் முட்டைக்கோஸை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா காளானை சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். காளான் சீக்கிரம் கருத்துரும், அதுக்காக. அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பூண்டை நான் கல்லில் தட்டி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா நாலு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, காளான்லேருந்தே தண்ணி வெளியே வரும். நீங்கள் தண்ணி சேர்க்கறதா இருந்தீங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம பக்கோடா போடுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறத பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம குட்டி குட்டி உருண்டையாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அப்பப்போ திருப்பி விட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் ஒட்டி வருது. எப்படி நம்ம பிச்சு பிச்சு தான் போட போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பொரித்து வெளியே எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாம் பொரித்து எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா ஆற விட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக பிச்சு போட்டதுக்கு அப்புறமா அதை ஒதுக்கி வச்சிருங்க. அப்புறமா ரோட்டுக்கடை காளான் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் இஞ்சி பூண்டை கல்லில் தட்டி இடித்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு வெங்காயத்தை தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாத அளவு நல்லா கரைச்சி சேர்த்துக்கிறேன். அது மசாலாவில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த காளான் முட்டைகோஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
காளானி முட்டைகோசு நல்லா அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நல்லா கொத்தி விட்டு அது இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துருங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காளானும் முட்டைகோசும் நல்லா கரைஞ்சி போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.